உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு விருச்சிக ராசி அன்பர்கள், உங்களுடைய ராசியினுடைய அதிபதி செவ்வாய் பகவான் துலாம் ராசியில் நிற்கக்கூடிய இந்த தருணத்தில் Guru paarvai sevvai பகவான் அடைகிறார். அப்போது அந்த குரு பார்வைனா உங்களுடைய ரெண்டாம் வீட்டிற்கு அதிபதியும் பஞ்சமாதிபதியும் உங்களுடைய ராசியை பார்க்குறாங்க. அப்போது உங்களுடைய ராசியினுடைய அதிபதி துலாம் ராசியில் நின்று உங்களுடைய சத்துரு ஸ்தானத்தை குரு பார்வையை கொண்டு பார்க்கிறார். அப்போ சத்ரு, உங்களுடைய அகைன்ஸ்ட் ஆப்போசிட் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே டோட்டலாக ட்ராப் ஆகுது. நமக்கு வேண்டாதது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று முதல் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய நோய் நொடிகள் சார்ந்தது. ரொம்ப நாள் தீராத நோய் தீரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ரெண்டு, எதிரிகள் துரோகிகள் உங்களை விட்டு விலகி ஒழியக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். மூன்றாவது பார்த்தீங்கன்னா, கடன் சுமைகளில் இருந்து மீண்டு வெளியில் வந்து உங்கள் வாழ்க்கையில் சக்ஸஸ்ஃபுல் வளர்ச்சியை நோக்கி அடியெடுத்து வைப்பீங்க. அப்போ இந்த மூன்று விஷயங்களிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு அருமையான காலமாக இது இருக்க போகுது. ஏன்னா விருச்சிக ராசி என்பவர்கள் கடந்த காலகட்டங்களில் நிறைய நெருக்கடிகளுக்கு ஆளாகி இனம் புரியாத மன உளைச்சல் அடைஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களை மாதிரி இருந்தவங்க இல்லை, இன்னைக்கு உங்களை மாதிரியான பாதிப்புகளை சந்திச்சு மன உளைச்சல் அடைஞ்சவங்க இல்லைன்ற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சாச்சு. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா, ஒரு புறத்தில் உங்களுக்குரிய கிரகம் அஷ்டமஸ்தானத்தில் குரு மறைந்திருக்கிறார். அஷ்டம ஏழில் இருந்த கிரகம் எப்போ எட்டில் போய் மறைஞ்சதோ அப்போ இருந்தே பணம் ஒரு ரூபா கையில் நிற்க மாட்டேங்குது. எதில் அடி எடுத்து வச்சாலும் ஏதோ ஒரு விதத்தில் ட்ராப் ஆகுது. எந்த முயற்சிகளில் 100க்கு 99% ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து முடித்தாலும் கடைசியில் அது பிரேக் ஆகுது, ட்ராப் ஆகுது. இதனால் என்ன ஆயிடுச்சுன்னா, அதுக்காக அங்கங்கே வாங்கி போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்னால அந்த பணத்துக்கு மீண்டும் நீங்கள் கடன் கட்ட முடியாமல் வட்டியை கட்டக்கூடிய நிலைமை உருவாகுது. இதனால் கடனாளியானது தான் மிச்சன்ற நிலைமை உங்களுக்கு உருவாகக்கூடிய சூழல். இது குடும்பத்தில் இருக்கிற நிம்மதி வரைக்குமே இன்னைக்கு பாதிச்சு குடும்பத்தில் இருந்த ஒற்றுமை உடையக்கூடிய நிலைமைக்கு காரணமாக மாறிடுச்சு. தேர்ட் பர்சன்டுடைய என்ட்ரி குடும்பஸ்தானாதிபதி போய் எட்டில் மறைஞ்சதுனால உங்களுடைய பலம் குறைஞ்சி உங்களுடைய ஆப்போசிட் உங்களுக்கு வேண்டாதவங்களுடைய பலம் அதிகரித்து குடும்ப ரீதியில் தேவையில்லாத வார்த்தைகளை திணிச்சு குடும்பத்தில் இருந்த சந்தோஷத்தை உடைக்கிற நிலைமை உருவாயிடுச்சு. உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்களே உங்களை புரிஞ்சிக்காம மற்றவர்களுடைய வாழ்க்கை வார்த்தையை வேத வாக்காக எடுத்து செயல்படக்கூடிய நிலைமை உருவாயிடுச்சு. இதை பார்த்து ஒவ்வொரு நாளும் மன உளைச்சலுக்கு ஆளாகி படுத்தா தூக்கமில்லை, பல யோசனைகள் பல சிந்தனைகள்ன்ற அளவுக்கெல்லாம் பல யோசனைகளில் நின்ற விருச்சிக ராசி என்பர்களுக்கு இப்போ அந்த குருவே உங்கள் ராசியை பார்க்கிறார். அப்போ அந்த குரு பகவான் உங்கள் ராசியினுடைய நாதனை பார்த்து அந்த செவ்வாய் பகவான் பார்வை சத்ருவில் விழுறதுனால உங்கள் முயற்சியால் யாராக இருந்தாலும் எப்பேற்பட்ட எதிரியும் வெல்லக்கூடிய ஆற்றல் இந்த இடத்துல உங்களுக்கு உருவாக போகுது. அதுவும் இந்த செப்டம்பர் 14 அக்டோபர் 27ஆம் தேதி வரைக்கும் சரியாக 43 நாட்கள் இது வரும். அந்த காலகட்டங்கள் உங்களது வாழ்க்கையில் தனம், செல்வம், செல்வாக்கு பெருகக்கூடிய ஒரு நேரமாக இது அமையப்போகுது. வேலையில் இருந்த சிக்கல்கள் தீர்ந்து வேலைகளில் ஒரு மாற்றங்கள் கிடைச்சி இடமாற்றமாகவும் இருக்கலாம். அந்த இடத்திலிருந்து அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகளாகவும் இது உங்களுக்கு அமையலாம். உங்களுக்கு மேலே இருக்கிறவங்களுடைய பார்வை உங்கள் மேலே விழும். ஏன்னா உங்களுடைய ஒர்க், ஹார்ட் ஒர்க், நீங்கள் நேர்மையாக இருப்பீங்க, உண்மையாக இருப்பீங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒர்க் பண்ணுவீங்க. பட் உங்களுக்கு, அதாவது உங்களுடைய முதலாளிக்கும் உங்களுக்கும் நடுவில் இருக்கக்கூடியவங்க எங்கே உங்களுக்கு நல்ல பேர் கிடைச்சிருமோன்னு சொல்லிட்டு உங்களை டவுன் பண்ணக்கூடிய நிலைமையெல்லாம் கடந்த காலகட்டங்களில் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அந்த நிலையிலிருந்து மீண்டும் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு உண்டான அருமையான காலகட்டமாக இது உருவாக போகுது. அதற்கு 100% உங்களுடைய எஃபோர்ட் இப்போ டைரெக்டாக அவங்களது பார்வை விழுந்து நீங்கள் ப்ரொமோஷனுக்குரிய வழிகள் தேடக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். தொழில் ரீதியில் விருச்சகராசி அன்பர்கள் மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் வர்ற பணத்தை எடுத்து அதிலேயே போடுவீங்க. அது இன்னும் 1, 2, 3, 4 ஆக்கணுன்ற அளவுக்கு முயற்சி எடுப்பீங்க. இத்தனை காலகட்டங்களாக நீங்கள் எடுத்த முயற்சிகளில் உங்ககிட்ட வேலை செய்தவங்க, வேலைக்கு இருந்தவங்கெல்லாம் நல்லா வளர்ச்சி அடைஞ்சாங்க, பெரிய லெவலில் மேன்மை அடைஞ்சாங்க. ஆனால் நீங்கள் அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பார்த்தா இருக்கிறதெல்லாம் போட்டுட்டு இந்த குறுகிய காலகட்டங்களில் பார்த்தா ஏதோ ஒரு சரிவுகள் எவ்வளோ வந்தாலும் பத்தல, பணம் வர்றது தெரியுது, எந்த பக்கம் போகுதுன்னு தெரியல, அடுத்தது எதை நோக்கி அடி எடுத்து வச்சு எது எப்படி டெவலப்மெண்ட்டை உருவாக்குறதுன்னு புரியலன்ற அளவுக்கு குழப்பங்கள் உங்களுக்கு ரொம்ப அதிகமாகிடுச்சு. இந்த குழப்ப ரீதியில் அடுத்தடுத்த முயற்சிகளை ஏதாவது ஒரு விதத்தில் சக்ஸஸ்ஃபுல் அடையணும்னு நினைச்ச உங்களுக்கு இப்போ அதற்குரிய வழிகளும் வாய்ப்புகளும் உங்களை வந்து அடையக்கூடிய தருணமாக இது இருக்க போகுது. முயற்சி எடுத்தீங்கன்னா 100% உங்களுக்கு கை கொடுக்கும். தொழில் ரீதியில் உச்சக்கட்ட வளர்ச்சியை சந்திக்கிறதுக்கு உண்டான ஒரு கால அமைவுகளை இருக்க போகுது. ஏன் இவ்வளோ போல்டாக சொல்கிறேன்னா, 11ஆம் பாவத்தில் புதன் உச்சம் ப்ளஸ் ஆட்சி அடைகிறார். கரெக்டாக பார்த்தீங்கன்னா சனியும் புதனும் நேர்கோட்டில் சந்திக்கிறாங்க. அதுவும் புதன் சூரியன் உங்களுடைய 10ஆம் வீட்டிற்கு அதிபதி, தொழில் வேலை சார்ந்த இடத்திற்கு அதிபதியோட இணைஞ்சு ஆதித்ய யோகம் அடைகிறார். இது எல்லாமே உங்கள் வாழ்க்கையில சடனாக ஒரு திருப்பங்களை உருவாக்கிடும், பெரிய லெவலில் அதிர்ஷ்டங்களை உண்டாக்கிடும். அதிர்ஷ்டத்திற்குரிய ஒரு அருமையான காலமாக இது இருக்க போகுது. அப்போது உங்களுடைய பிரச்சனைகளெல்லாம் நீங்கி ஒரு பிரகாசமான ஒரு எதிர்காலத்தை நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் வேற ஒருத்தராக இருந்தால் இந்நேரம் அவ்வளோதான் லைஃப்னு நினச்சிருப்பாங்க. பட் அது எல்லாத்தையும் தாண்டி ஜெயிக்கணும்னு ஓடிக்கிட்டு இருக்கிறீங்க.
அந்த எல்லா வித முயற்சிகளுக்கு கிடைக்கிற அற்புதமான கால அமைவுகளாக இருக்கும் வரக்கூடிய இந்த காலகட்டங்கள். இந்த காலகட்டங்களில் அரசு உத்தியோகங்களுக்கு உண்டான முயற்சிகள் எடுக்கிறவங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் டெம்ப்ரவரியாக இருக்கிறவங்க சடனாக பர்மனண்டட் ஆகிடுவீங்க. அதற்குரிய பரீட்சைகள் எழுதிட்டு இருக்கன்றவங்களுக்கு அரை மார்க் ஒரு மார்க் இமிகேப்பில் மிஸ் ஆகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். அதையும் தாண்டி யோசிச்சிங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ரொம்ப அட்வான்டேஜ் இன்னும் நம்ம பார்த்தோன்னா பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு சாதனைகளை உருவாக்கக்கூடிய அளவுக்கு விஞ்ஞானத்துறையில், மருத்துவத்துறையில், சயின்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பெரிய லெவலில் நீங்கள் ரொம்ப நாளாக இறங்கி செய்துட்டு இருக்கக்கூடிய சில ப்ராஜெக்ட் பெரிய லெவலில் கை கொடுக்கும். மருத்துவத்துறையிலையும் சரி, அதே நேரத்தில் கல்வி சம்மந்தப்பட்ட எஜுகேஷன் துறையிலையும் சரி, விருச்சிக ராசி அன்பர்கள் பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக நோக்கி வந்த நீங்கள் சடனாக பார்த்தா டவுன் ஆகிட்டீங்க. அந்த டவுன் பெரிய லெவலில் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்க போகிறீங்க. உங்களுக்கு எதில் நின்று பேச யோசிக்கக்கூடியவங்க கூட கடந்த கொஞ்ச காலகட்டங்களில் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய நிலைமையும், வரவு செலவு கொடுக்கல் வாங்கல் ரீதியில் உங்களை ரொம்ப காயப்படுத்தக்கூடிய ஒரு நிலைமையும் சந்திச்சிட்டீங்க. இது எல்லாத்துக்கும் பதிலடி கொடுப்பீங்க, ரீஎன்ட்ரி கொடுப்பீங்க. 100% பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக உருவாக்க போகிறீங்க. போல்டாக இறங்குங்க. உங்களுடைய அந்த கடின உழைப்புக்கு உண்டான பலன் கிடைக்க போகுது. நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் உங்கள் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ப்ளஸ் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். இந்த பரல்கள் 3க்கு மேலே 4 5 6 7 இருந்துட்டால் டாப் லெவலில் ஒர்க் அவுட் ஆகும். 7க்கு 8க்கு கீழே ஒரு 3க்கு கம்மி, அதாவது 4க்கு கீழே 3 2 1 0 ஆயிடுச்சுன்னா டோட்டலாக நெகட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது ஆகச் சிறந்தது. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. அது பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.